கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
சங்கீதம் 91:15. அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். Psalm 91 verse 15. When he calls to me, I will answer him. அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் நமக்கு தந்த அற்புதமான வாக்குத்தத்த வசனத்தை இன்று பாருங்கள். நீங்களும் நானும் யாரை நோக்கி நம் தேவையான நேரத்தில் கூப்பிடுகிறோம்? நம் கணவனையா, மனைவியையா, அன்பு பிள்ளைகளையா, அல்லது அக்கம் பக்கத்தாரையா? யாரை நோக்கி கூப்பிடுகிறோம்? அல்லது அரசியல்வாதிகளை கூப்பிடுகிறோமா? அல்லது ஊழியக்காரர்களை நாம் அழைக்கிறோமா? நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். அவர் நமக்கு மறு உத்தரவு அருளி செய்வார். வேதத்திலே மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார், பதில் கிடைத்தது. யோசுவா கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார், பதில் கிடைத்தது. தாவீது ராஜா, யோசபாத், புதிய ஏற்பாட்டிலே குஷ்டரோகி, குருடர்கள், இன்னும் எத்தனையோ பேர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு மறு உத்தரவு கிடைக்கப்பெற்று அற்புதம் அதிசயம் கிடைக்கப்பெற்றார்கள். நாம் கர்த்தரை நோக்கி எப்பொழுதும் கூப்பிட அழைக்கப்படுகிறோம். ஆம், நமக்கு அவர் மறு உத்தரவு அருளி செய்வேன் என்று சொல்கிறார். மனிதர்களை சார்ந்து நாம் எந்த சூழலிலும் வாழக்கூடாது. கர்த்தரையே முழுவதுமாய் சார்ந்து கொள்வோம். கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். பதில் கிடைக்கப்பெற்று ஆசீர்வாதம் பெறுவோம். ஆமென்.
கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார். உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார்.
என்னை நோக்கி கூப்பிடு, மறு உத்தரவு அருளிச் செய்வேன் என்றவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். நிரந்தர பணி வாங்கி தருவதாக பொய் கூறி லட்சக்கணக்கில் பணத்தை வாங்கி மோசடி செய்யும் மக்களுக்காக ஜெபிக்கிறோம். உணர்வுள்ள இதயத்தை தாரும். துணிகரமான பாவம் செய்யாதபடி தேவனே நீர் கிருபையாய் அவர்களை பாதுகாத்து வழிநடத்தும். பணம் கொடுப்பவர்களும் பணம் வாங்குபவர்களும் மனந்திருந்த உதவி செய்யும். ஆண்டவரே, கிடைக்கிற வேலையில் உண்மையோடு உத்தமத்தோடு திகழ உதவி செய்யும். வருகிற வருமானத்திற்குள் சிக்கனமாயிருக்க உதவி செய்யும். ஜெபத்தை கேட்டீர், நன்றி. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.